மன்னராட்சியா? அந்த மன்னராட்சிய முடிச்சு விடுறதுல தாண்டா திமுக ஸ்பெஷலிஸ்டே. மன்னராட்சி முடிஞ்சதுக்கு அப்புறமும் ராமநாதபுர சமஸ்தானத்துல மன்னராவே இருந்தாரு சண்முக ராஜேஸ்வர சேதுபதி. எப்படின்னா இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நடந்த முதல் மூணு தேர்தல்ல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாரு. காரணம், அவருக்கு எதிரா யாருமே நிக்கல, அவ்வளோ பணபலம். ஆனா மனு தாக்கல் பண்றதோட சரி, மக்களை நேர்ல போய் பார்த்து ஓட்டு கேட்க மாட்டாரு, கையெடுத்து கும்பிட மாட்டாரு, மக்களோட குறைகள் என்னன்னு கேட்கவும் மாட்டாரு. மன்னர்னா சும்மாவா அப்படின்ற லெவல்ல தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டுல எலெக்ஷன்ல ஜெயிச்சு அவர் தான் எம்எல்ஏ ஆனாரு. திமுக ஐம்பத்தி ஏழுலயே தேர்தல் களத்துக்கு வந்தாலும் ஐம்பத்தி ஏழுலயும் அறுபத்தி ரெண்டுலயும் இந்த மன்னரை எதிர்த்து நிக்க திமுகவுக்கு வேட்பாளர் கிடைக்கல. ஏற்கனவே இருந்தவங்களும் அந்த மன்னரை எதிர்த்து நிக்க தயங்குனாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வருது. ராமநாதபுரத்தை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லா இடத்துலயும் வேட்பாளர்களை தயார் பண்ணி நிறுத்துறாரு பேரறிஞர் அண்ணா. திமுக கூட்டணி கட்சிகள்ல கூட ராமநாதபுரத்துல நிக்கிறதா இருந்தா திமுக தான் போட்டியிடணும், நாங்க யாரும் நிக்க மாட்டோம் அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. சரி, ஒரு சீட்டு வீணா போச்சு போன்னு அண்ணாவும் விட்டுடுறாரு. ஆனா அத கலைஞர் விடல. அண்ணா கிட்ட போய் ராமநாதபுரத்துல வேட்பாளரா நிக்க வைக்க நான் ஆளை தயார் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேட்பாளரை தயார் பண்றாரு. வேட்பாளர் பேரு தங்கப்பன். எனக்காக அவர் ராமநாதபுரம் வேட்பாளரா அறிவிங்கன்னு அண்ணா கிட்ட கலைஞர் கேட்க, அண்ணாவும் யார் இந்த வேட்பாளர் தங்கப்பன் அப்படின்றத ஆராய அந்த தங்கப்பனோட பேரு குதிரை வண்டி தங்கப்பனும் பஸ் ஸ்டாண்ட் குதிரை வண்டி ஓட்டுநர்னும் தெரிய வருது. ஆனா கலைஞர் மேல இருக்கிற அந்த நம்பிக்கையில அண்ணா அந்த தங்கப்பனையே வேட்பாளரா அறிவிக்கிறாரு. திமுக சார்புல நம்மளை எதிர்த்து முதன்முறையா எலெக்ஷன்ல நிக்க போற அந்த வேட்பாளர் யாருன்னு ராமநாதபுர சமஸ்தான மன்னரான சண்முக ராஜேஸ்வர சேதுபதியும் விசாரிக்கிறாரு. அது தங்கப்பன்னு தெரிஞ்சதும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு மன்னர். ஏன் அரண்மனையில வயசான பழைய குதிரைய கம்மியான விலைக்கு வாங்கி அதுல பொழப்பு நடத்துற இந்த தங்கப்பன் தான் எனக்கு எதிரா நிக்கிறதா அப்படின்னு பேசினவரு அரண்மனையை விட்டே வெளியே வரல, பிரச்சாரத்துக்கும் மக்களை சந்திக்கல. ஆனா அப்படியே இந்த பக்கம் பார்த்தா திமுக வேட்பாளர் தங்கப்பனுக்கு ஓட்ட கேட்டு களத்துல போய் நின்னாரு கலைஞர். ஒவ்வொரு ஊரா, ஒவ்வொரு தெருவா, ஒவ்வொரு வீடா போய் மக்களை சந்திச்சு நிறை குறைகளை கேட்டு வாக்கு சேமிச்சாரு. பிரச்சாரம்னா சொல்லவா வேணும்? அன்னைக்கு ராமநாதபுரம் சமஸ்தானத்துல ஒரு தமிழ் புயலே அடிச்சிடுச்சு. அதோட விளைவு, ஒரு மன்னரை அவரோட அரண்மனையில இருக்கிற வயசான பழைய குதிரைய வாங்கி பொழப்பு நடத்துற ஒரு சாதாரண குதிரை வண்டி தங்கப்ப தோற்கடிச்சு எம்எல்ஏ ஆனாரு. இப்படி ஜனநாயக களத்துல ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சிருந்த மன்னர் ஆட்சியை ஒழிச்சு ஜனநாயக ஆட்சியை கொண்டு வந்தது திமுக தான்.